அனைவரையும் Thiruneeru சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ பஞ்சமி திதி வாராகி அம்மனுக்கு தீபாராதனை வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்த கன்னிகளில் ஒருவரான வாராகி அம்மனை இந்த பஞ்சமி திதியில் வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபட்டால் எதிரிகளின் தொல்லை நீங்கும், கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள், சொத்து பிரச்சனைகள் தீரும். அனைவருக்கும் வாராகி அம்மனின் அருள் கிடைக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.